சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதனுக்கு எதிரான வழக்கில் தற்பொழுது விசாரணைக்கு ஒத்துழைக்க துணைவேந்தருக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். விதிகளை மீறி அரசு அனுமதி பெறாமல் பல்கலைக்கழகத்தின் பல்வேறு பணிகளை மேற்கொள்வதற்காக பெரியார் பல்கலைக்கழக தொழில்நுட்ப தொழில் முனைவோர் மற்றும் ஆராய்ச்சி பவுண்டேஷன் என்ற அமைப்பை தொடங்கி அரசு நிதியை பயன்படுத்தியதுடன் இது சம்பந்தமாக புகார் அளித்தவர்களை ஜாதி பெயரை சொல்லி திட்டியதாகவும் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதனுக்கு எதிராக இந்திய தண்டனை சட்டம் வன்கொடுமை தடுப்பு சட்ட பிரிவின் கீழ் அவர் மீது வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் அவரை கைதும் செய்தார்கள். சேலம் மாஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட அவரை நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிட மறுத்த மாஜிஸ்ட்ரேட் நிபந்தனை ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டிருந்தார். இந்த ஜாமீனை ரத்து செய்ய கோரி சேலம் கூடுதல் ஆணையர் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனுவானது தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவை விசாரித்த நீதிபதி வேல்முருகன் இந்த வழக்கின் புலன் விசாரணைக்கு விதிக்கப்பட்டிருந்த தடையை உயர்நீதிமன்றம் நீக்கியுள்ளது என்றும் வழக்கை ரத்து செய்ய கோரி துணைவேந்தர் தாக்கல் செய்த மனுவும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. அதனால் புலன் விசாரணையை விரைந்து முடித்து ஏன் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யக்கூடாது என்ற ஒரு கேள்வியை நீதிபதி வேல்முருகன் வைத்திருந்தார். இதற்கு பதிலளித்த அரசு தரப்பு வழக்கறிஞர் டிஜிட்டல் ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டு ஆய்வு செய்ய வேண்டியுள்ளதாக அவர் தரப்பில் விளக்கமானது அளிக்கப்பட்டிருந்தது. இதேபோல் துணைவேந்தர் தரப்பில் ஏற்கனவே இதே பல்கலைக்கழகத்தில் இது போன்ற அமைப்பு துவங்கப்பட்டு ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. வழக்கில் அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி வேல்முருகன் காவல்துறை தாக்கல் செய்துள்ள மனு மீதான உத்தரவை தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்திருந்தார். இந்த நிலையில் இந்த வழக்கை இன்று தீர்ப்பளித்த நீதிபதி வேல்முருகன் சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன் மீதான அந்த வழக்கில் விசாரணைக்கு ஒத்துழைக்க துணைவேந்தருக்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வேல்முருகன் தற்போது உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். ஒத்துழைக்க தவறும் பட்சத்தில் அவரை கைது செய்து புலன் விசாரணையை முடிக்க காவல்துறைக்கும் நீதிபதி வேல்முருகன் உத்தரவு பெற்றார். முறைகேடு புகார் மற்றும் வன்கொடுமை வழக்கில் துணைவேந்தருக்கு ஜாமீன் வழங்கதை எதிர்த்து காவல்துறை தாக்கல் செய்த மனு மீது இந்த உத்தரவை நீதிபதி வேல்முருகன் இன்றைய தினம் பிறப்பித்திருக்கிறார். அரசு நிதியை பயன்படுத்தி சம்பந்தமாக புகார் அளித்தவர்களை ஜாதி பெயர் சொல்லி திட்டியதாகவும் அவர் மீதான புகார் வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில்தான் இந்த வழக்கில் விசாரணைக்கு முழு ஒத்துழைக்க வேண்டும் என்று துணைவேந்தர் ஜெகநாதனுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. ஒத்துழைக்க தவறும் பட்சத்தில் அவரை கைது செய்து புலன் விசாரணைக்கு முடிக்க வேண்டும் என்றும் காவல்துறைக்கு நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். அருணேஷ்.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.